மீண்டும் உங்களை வந்து ஒரு ராஜாளி மாதிரி சந்திச்சதுல ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி. உங்க உடல்நல குறைவா நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டதை நான் கேள்விப்பட்டேன். எல்லாருக்கும் வரதான் செய்யும், யாருக்கு தான் வரல. ஐம்பது வயசுக்காரங்களுக்கு அஞ்சு மாத்திரை நாங்களா, உங்களுக்கு எழுபதாச்சு, உங்களுக்கு ஏழு மாத்திரை. இது வரைக்கும் வந்து நம்ம வந்து நம்ம உடல்நல பாதிக்கப்பட்டோம். என்ன ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு என்னன்னா ஆஸ்பத்திரிக்கு போனவன், இன்னொன்னு ஆஸ்பத்திரிக்கு போகாம போனவன். இவ்வளவுதான் இவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒண்ணுமே கிடையாது. முன்னாடி வந்து நம்ம ஒரு நோயாளி மாதிரி நமக்கே தெரியாம நோயாளியா இருந்தோம். இப்போ நோயிலேருந்து வெளியே வந்தாச்சு. யார் தான் மாத்திரை போடல, நம்மளும் மாத்திரை போடுறோம். அதனாலதான் நீங்க எப்படி இந்த இது வந்து எப்படி நீங்க மன ரீதியா வெளியே வந்து எப்படி செய்றீங்க?
மன மன ரீதியா
ஆ
நான் வெளியே வர காரணமே தினசரி இருநூறு பேருக்கு நம்ம சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கணும்.
ஆ ஆமா, கண்டிப்பா.
அந்த சாப்பாட்டு போ சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கணும், அதை நிறுத்தி விடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உந்துதல், நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை, உந்துதல்.
ம் ஒரு ஊந்துதல். ம் ஆமா. ம் ஆமா. ம் ஆ
அதுதான் என்ன படுக்க வைக்கின்ற, அதுதான் என்ன இருநூறு நிமிர வைக்க அந்த இருநூறு.
ஓ நிமிர் நிமிர வச்சிருக்கு. அதான் அந்த இந்த கடமை உணர்வு.
ஆமாம்.
அதை எப்பவுமே வந்து தன்பால் உயிர்களை நேசிப்பது பாசம்னு சொல்லுவாங்க.
ம்
பிற உயிர்களை நேசிக்கிறது அன்பு.
ம்
காமராஜர் பிற உயிர்களையும் தான் நேசிச்சார். அவர் வந்து இந்த மற்றவங்களை ஏழையா, அதாவது ஏழை மக்களுக்காக வாழ்ந்து ஏழையாய் மறைந்தவர்.
ம் ம்
ஏன்னா பாக்கெட் நூறு ரூபா தானே இருந்துச்சு. ஆ இந்த மாதிரி பிற உயிர்களை நேசிக்கிறவங்க தான் அவங்களால இருக்கவே முடியாது. நல்லது செய்யறதுக்கு போறதுக்குங்கிறதுலாம் வயசு ஒரு வித்தியாசமே கிடையாது. எப்ப எவன் என்ன ரூட்ல நம்ம போக போறோங்கிறதே கிடையாது. இந்த வாழ்க்கை இயல்பா நடக்கிற வரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்திக்கிட்டே போயிட்டே தான் இருக்கும். அது வரைக்கும் நம்ம ஒரு ஒரு ஊந்தல வச்சிருக்கோம், ஒரு கடமை ஒண்ணு வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த கடமை நினைச்சா இன்னும் உங்களுக்கு தெம்பை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாத்திரைகள் டயர்டா இருந்தா கூட இப்போ உங்களுக்கு ஒரு தெம்பு இருக்குமே.
ம் தாராளம் தாராளம்.
இப்போ ஏராளம் என்ன ராஜாளியா வந்தாச்சுல்ல, இனி ஏராளம் தானே. அதில் வந்து இன்னும் உங்களுக்கு நிறைய உங்களுடைய இப்போ புது பில்டிங் வேற வந்திருக்கோம். நம்மளுடைய ஆசையே வந்து அதுதான், புது பில்டிங்ல நல்லா பண்ணணுங்கிறது ஆசை. நல்ல வேளை இங்க உங்களுக்கே ஒரு மனசு கஷ்டமா உடம்பு சரியில்லாம ஆயிட்டமேன்னு சொல்லிட்டு, ஆனா அந்த புது பில்டிங்கை வந்து உங்களுக்கு இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி.
ம் ஆமாம் ஆமாம், உண்மைதான். ம்
நம்மளுடைய உங்களை முதன் முதலாக சந்திக்கும் போது என்னோட எண்ணம் அதுவாக தான் இருந்தது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொந்த ஒரு புது பில்டிங்காக இருந்தேன்னா இன்னும் நல்ல ஒரு முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
அது வந்து கிடைச்சது எனக்கு ஒரு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது.
ம்
இன்னும் மேலும் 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 உங்களுடைய சேவைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள்.
நன்றி.